வணக்கம், இது jentalks. இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய சிறப்பு பொதுக்குழு கூட்டம் மாமல்லபுரத்துல நடந்திருக்குது. அதுல ஒரு பனிரெண்டு தீர்மானத்தை நிறைவேற்றி இருக்கிறாங்க. அதுல முக்கியமான செய்திகள், முதலமைச்சர் வேட்பாளராக தவெக சார்பாக முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் முன்னிறுத்தப்படுகிறார். அவர் தலைமையில தேர்தலை சந்திக்கிறோம். கூட்டணியில யார் யார் வருகிறார்கள் போகிறார்கள் போன்ற விஷயங்களை முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம், பேச்சுவார்த்தை நடத்தவும் முடிவெடுக்கவும் கூடிய அதிகாரத்தை விஜய்க்கு பொதுக்குழு வழங்குகிறது அப்படிங்கிற ரெண்டு செய்தி. அதற்கு பிறகு பேசிய விஜய் திமுகவுக்கும் தவேகாவுக்கும் இடையில தான் போட்டி அப்படின்னு மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி இருக்கிறார். இதுதான் முக்கியமான பகுதி. மற்ற விஷயங்கள்லாம் பழைய கரூர் தொடர்பான விஷயங்களை அவர் அவங்களுடைய புரிதலுக்கு அவங்களுக்கு சாதகமாக என்னென்னலாம் பேசணுமோ அவ்வளவு பேசுறாங்க. அது எல்லாமே வந்து உள்ளீடற்ற வெற்று வாதங்களாக சில விஷயங்களை முன்வைக்கிறாங்க. மற்ற ஆபீஸ் பேரர்ஸ் பேசினதெல்லாம் அபத்தமாக பல விஷயங்கள் இருக்குது. என்னவோ அவங்க அரசியல்னு என்ன புரிந்து கொண்டு என்ன பேசுகிறார்கள் என்பதே புரியல. அவங்க ஒரு மாதிரி பேசுறாங்க, அவ்வளவுதான். மற்றபடி செய்தியாக அதிமுகவுக்கு தான் அதுல நிறைய செய்திகள் இருக்கு. திமுகவுக்கான செய்திகள் பெரிதாக எதுவும் இல்லை. வழக்கமாக எரிச்சல்ல பேசுறதை தவிர எதுவும் இருக்கிற மாதிரி எனக்கு தோன்றவில்லை. முதலமைச்சர் வேட்பாளராக விஜயை நாங்கள் முன்னிறுத்துகிறோம் அப்படின்னு சொல்றது எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவுக்கு கொடுக்கிற மெசேஜ். அது ஒண்ணு. போட்டி களத்திலேயே திமுகவுக்கும் தவேகாவுக்கும் தான் அப்படின்னு சொல்வது அதுவும் அதிமுகவுக்கான செய்தி தான். எப்படி முதலமைச்சர் வேட்பாளராக விஜய்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர், விஜய் முதலமைச்சர் வேட்பாளர்னா அதிமுக தவெக கூட்டணி என்பது ரூல்ட் அவுட். உண்மையிலேயே அந்த கூட்டணி வருவதற்கான வாய்ப்பே இல்லையா? இல்ல இப்போதைக்கு இப்படி சொல்றாரு, இரண்டு மாதங்கள் கழித்து டெஸ்ட் பண்றாரு, டெஸ்டிங் த வாட்டர்ஸ் அப்படின்னு நாடி துடிப்பு பாக்குறாரு. எதிர்கட்சிகள் கூட இருக்கக்கூடிய போட்டியிடும் கட்சிகளுடைய நாடி துடிப்பை பாக்குறாரு, மக்களுடைய நாடி துடிப்பை பாக்குறாரு. ஜனவரியில தை பிறந்தால் வழி பிறக்கும்ங்கிற மாதிரி அப்போது கூட்டணியை இறுதி செய்வார். அப்போ அவர் பிளெக்சிபிளாக தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்ள கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சில நண்பர்கள் கருத்து சொல்றாங்க. இப்ப இது வந்து பார்கெய்னிங்க்கு தன்னை வலிமைப்படுத்திக் கொள்வதற்காக அப்படின்னு சொல்றாரு. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லயும் அவருக்கு வேட்பாளரை போடவே முடியாது, அதனால கண்டிப்பாக கூட்டணிக்கு தான் போவாரு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. பார்க்கலாம் அது என்ன நடக்குது. இப்படி ஒரு சூழல் வந்தா அப்போது பேசிக்கொள்ளலாம். இப்போ அவர் சொல்லியிருக்கக்கூடியதை அப்படியே அதுதான் செயல்படுத்துவார்னு நம்பி பார்த்தோம்னா அது அதிமுகவுக்கு எதிரான ஒரு முழக்கமாகத்தான் தெரியுது. முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் முன்னிறுத்தப்படுகிறார், தவேகாவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னா அப்படின்னா என்ன? அதிமுகவை நான் ஓரம் கட்டுவேன், அதிமுக பாஜக கூட்டணி வாங்கும் வாக்குகளை விட நான் அதிகமான வாக்குகளை பெறுவேன் அப்படின்னு சொல்றாரு. திமுக அண்ணா திமுகன்னு இருந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல், அந்த இரு துருவ அரசியல், டூ போலார் பாலிடிக்ஸ், இனி டிஎம்கே அண்ட் டிவிகே என்றுதான் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதிமுகவை நான் கடந்து முன்னுக்கு வருவேன் அப்படின்னு சொல்றாரு. அல்லது அதிமுகவை வேற யாராவது அப்படி படிப்படியாக கரைத்து விடுவார்கள், அல்லது அதுவே கரைந்து போகும்னு நினைக்கிறாரா இல்லையான்னு தெரியல. அவர் வந்து அதிமுகவை ஒரு பொருட்டாகவே அவர் மதிச்சு பேசல. அது அதிமுக எப்படி எடுத்துக்கொள்கிறது, என்ன மாதிரி எதிர்வினை ஆற்றுகிறது, அதற்குள்ள கொடி பறக்குது, கூட்டணிக்கான பிள்ளையார் சுழி அப்படின்னு எல்லாம் உற்சாகமாக பேசியதை இப்போது எப்படி திரும்ப பெறுவார்கள் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு கேள்வியாக நிக்குது. பார்ப்போம் எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்னு பார்ப்போம். அது போக அதிமுக இதெல்லாம் ரொம்ப சீரியஸா எல்லாம் பேசல. கட்சிக்குள்ள அவருக்கு எதிராக கிளம்பக்கூடிய அதிருப்தியை கட்டுப்படுத்துவதற்காக அவர் இந்த மாதிரி கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களும் இருக்கிறாங்க. இப்போ திமுகவுக்கும் தபேகாவுக்கும் தான் போட்டி அப்படின்னு சொன்னா, திமுக உங்களுக்கு பிடிக்கலையா, நீங்க எல்லாரும் என் கூட வந்து சேருங்க, அதிமுகவையோ பாஜகவையோ அந்த கூட்டணியையோ நம்பி அந்த கூட்டணியில போய் சேராதீங்க, அது தோற்று போகக்கூடிய கூட்டணி, அதை விட தனியாகவே நின்று நான் அந்த கூட்டணியை விட அதிகமான வாக்குகளை வாங்குவேன், அதனால நீங்க திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று யாராவது நினைத்தீர்கள் என்றால் நீங்க அதிமுக கூட்டணிக்கு போகாதீங்க, என்னுடைய கூட்டணிக்கு வாங்க அப்படின்னு அவர் கூப்பிடுறதாகவும் இதுக்கு ஒரு பொருள் கொள்ளலாம். திமுக மேல ஒவ்வாமை இருக்கா அவங்களுக்கு, நீங்க எல்லாரும் என்னோட வந்து என்ன கட்டி பிடித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு கூப்பிடுறாரு, என்னோட அணி சேருங்கள் அப்படின்னு கூப்பிடுறாரு. திமுகவை எதிர்க்கக்கூடிய கட்சிகள் தன்னோட வந்து சேரணும் அப்படின்னு ஒரு அறைகூவலை விட்டுருக்காருன்னு சொல்லலாம். ஆனா திமுக கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய கட்சிகள் அங்கே இடங்கள் கிடைக்கல அப்படிங்கிற காரணத்தினால இவரை சார்ந்து வருவாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லி சில வதந்திகளை இப்போதைக்கு திமுக கூட்டணிக்குள்ள உரசல் வரும், விரிசல் வரும், அங்கிருந்து ஒரு சில கட்சிகள் வெளியேறும் அப்படின்னு தொடர்ந்து எப்படி சொல்லிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி இப்பவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க சிலர். நீங்கள் எதிர்பாராத மாற்றங்கள் எல்லாம் வரும் கூட்டணியில அப்படின்னு எல்லாம் தங்களுடைய விருப்பத்தை சொல்லக்கூடிய நண்பர்கள் இருக்கிறாங்க. ஆனா திமுக கூட்டணிக்குள்ள அப்படிலாம் வரும்னு நான் நினைக்கல. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல வேரூன்றுவதற்கு இந்த கூட்டணியில இருக்கக்கூடிய யாருமே மனமொப்பி வேலை செய்ய மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க இதே கூட்டணியில உறுதியாக நின்று பாஜகவை தோற்கடிக்க தான் முயற்சி செய்வாங்க. அதனால திமுக கூட்டணியில இன்று இருக்கக்கூடியதை போல திமுகவை எதிர்க்கக்கூடிய பாஜகவையும் எதிர்க்கக்கூடிய கட்சி என்று யார் சொன்னாலும் அவங்க உண்மையிலேயே பாஜகவை எதிர்க்கிறார்களா அப்படிங்கிற சந்தேகம் எல்லா கட்சிகளுக்கும் இருக்கு. அல்லது உறுதியாகவே யாரும் எதிர்க்கலைங்கிற முடிவு அந்த கட்சிகள் எல்லாவற்றுக்கும் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு காலத்திலையும் இந்த கூட்டணியை விட்டு எதிராக ஒரு முயற்சிக்குள்ள போக மாட்டாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அதனால நானும் சொல்றேன். சிலர் வந்து சொல்றது எல்லாமே யதார்த்தத்தின் அடிப்படையில, யாருடைய டெவலப்மெண்டின் அடிப்படையிலையும் அவங்க அந்த கருத்துக்களை சொல்லல. திமுக கூட்டணிக்குள்ள விரிசல் வருங்கிறத அந்த கருத்துக்களை அவங்க வந்து களத்தின் காரணமாக சொல்லல, அவங்க விருப்பத்தின் காரணமாக சொல்கிறார்கள் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பாரதிய ஜனதா கட்சிக்கு இதுல மெசேஜ் இருக்கா? இருக்கு. அவங்க வந்து அதிமுகவை வீழ்த்திட்டு இரண்டாவது இடத்துக்கு தாங்கள் வரணும், தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல தமிழ்நாடு அரசியலை நேரடியாக திமுக வர்சஸ் பிஜேபியாக கொண்டு வரணும்ன்றதுதான் அவங்களுடைய நீண்ட கால திட்டம். அது உடனடியாக நிறைவேறும் மாதிரி ஒரு தோற்றம் இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தல் முடிவுகளின் படி பார்த்தா கூட இன்னும் ஒரு தேர்தல் ரெண்டு தேர்தலுக்குள்ள அதிமுகவை டவுன் பண்ணிட்டு இவங்க மேலே வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் தெரிஞ்சது. ஆனா இப்போ விஜய் கிளைம் பண்றதை பார்த்தா அவர் இன்னும் எவ்வளவு வாக்குகளை பெறுவார்ங்கிறது யாருக்குமே தெரியாது. உத்தேசமாக ஆள் ஆளுக்கு ஒரு நம்பர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால முடிவு வரும் வரை நான் எந்த எண்ணிக்கையையும் நான் நம்புறதுக்கு தயாராக இல்லை. அந்த அணுகுமுறை தான் என்னுடைய அணுகுமுறையாக இருக்குது. அதனால அவங்க விஜய்க்கு அதிகமாக வருங்கிற எண்ணி எண்ணிக்கை எண்ணம் வந்து பாஜகவுக்கும் வந்துட்டா பாஜகவுக்கும் அந்த சிக்கல் இருக்கு. அவங்களுடைய திட்டத்திலையும் ஒரு பெரிய ஸ்பீட் பிரேக்கராக விஜய் வந்தார். அல்லது அவங்க வந்து திமுக ஆட்சியிலிருந்து இறங்கினால் போதும், அதிமுக தவெக நாத்தாக்க யாரு எங்க இருந்தாலும் அது வந்து நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அதை நாம நேரடியாக அவங்கள நமக்கு தகுந்தாற்போல் வளைத்துக் கொள்ளலாம், அல்லது நாமே மறைமுகமாக அந்த ஆட்சியை செலுத்த முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில இருக்கிறாங்களா அப்படிங்கிறதும் தெரியல. அப்படி ஒரு டைம் எடுத்தா ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள அவங்க தங்களுடைய தளத்தை விரிவு செய்து கொள்ள முடியும் அப்படின்னு அவங்க நினைச்சாலும் நினைக்கலாம். அப்படி ஒரு வாய்ப்பும் இருக்கு. அதனால இப்போ போட்டி தவேக்காவோட தான் நேரடியாக ஒரு போட்டி மாதிரி சூழல் வந்துடுச்சு. தவெக திமுகவை எதிர்க்குது, திமுக அந்த தவெகவை எதிர்ப்பதற்கு அஞ்சுகிறது அப்படின்னு எல்லாம் சும்மா காத்துல கம்பு சுத்திட்டு பேசக்கூடிய பேச பேச்சாளர்கள் பேசுவதையும் கேட்க முடியுது. அதெல்லாம் திமுக அஞ்சுவதற்கு எதுவுமே இல்லை. தலைமைத்துவம் அப்படின்னு பார்த்தாலும் மு க ஸ்டாலின் தான் முன்னணியில இருக்கிறாரு. நீங்க அந்த முதலமைச்சர் வேட்பாளர்கள் கிளியரா சொல்லிட்டாங்கல்ல, நாம் தமிழர் சீமான், தவேகால விஜய், தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக பாஜக கூட்டணியில எடப்பாடி பழனிசாமி, திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில மு க ஸ்டாலின், இந்த நான்கு பேரோட நீங்க ஒருவரோட ஒருவர் ஒப்பிட்டு பார்க்கும்போது அரசியல் பயிற்சியாக இருந்தாலும் சரி, தத்துவ பிடிப்பாக இருந்தாலும் சரி, கோட்பாட்டு வலிமையாக இருந்தாலும் சரி, முதிர்ச்சியாக பிரச்சனைகளை கைவாழ் கையாள்வதில் ஒரு முதிர்ச்சியாக இருந்தாலும் சரி, எல்லா வகைகள்லையும் தலைமைத்துவ பண்பு நிறைந்தவராக மு க ஸ்டாலின் தான் இருக்கிறாரு. இந்த ஆட்சி காலத்துல அவங்களுடைய நிர்வாகம் பல திட்டங்களை மக்களுக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் போய் சேரும்படி பல திட்டங்களை கொண்டு வந்திருக்குது. ஏற்கனவே வந்த திட்டத்திற்கு மக்கள் வாக்களிக்க மாட்டாங்க, புதிதாக யாராவது என்னவாவது கொடுக்கறேன்னு சொன்னா தான் வாக்களிப்பாங்க அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க மக்கள். அது மக்களுடைய கணிப்புகளை ரொம்ப இழிவுபடுத்துற மாதிரியாக நான் நினைக்கிறேன். அப்படிலாம் மக்கள் வந்து தங்கள் நலன் மீது அக்கறை கொண்டவர்கள் யார் என்று உறுதியாக பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அது போக தேர்தல் அறிவிப்புன்னு வந்ததுக்கு அப்புறம் களத்துல தொகுதியில பிரசன்ஸ் இருக்குல்ல, அந்த பிரசன்ஸ் வந்து நீங்க திமுகவை போல தவேக்கெல்லாம் வந்து களத்துல நிற்கவே முடியாது. அவங்க சொல்றாங்கிறதுனால அந்த ஒப்பீடு பண்றேன், மற்றபடி நான் வந்து அந்த ஒப்பீடை செய்யணும்னு விருப்பப்படலை. திமுகவோடு நாங்க தான் எதிர்த்து நிற்கிறோம் அப்படின்னு சொன்னா அவங்களால அனௌன்ஸ்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் களத்துல வந்து நிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரக்சர் இல்லை, ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சர் இல்லை. அதுக்குள்ள உருவாக்கி அவங்களுக்கு எல்லா விதமான லாஜிஸ்டிக் சப்போர்ட்டும் செய்யறதுக்கு ஆட்கள் இருக்கு. அந்த கட்சிக்காரங்க தான் செய்யணும்னு அவசியம் இல்லை. எல்லாமே எங்கிருந்தோ எல்லாமே செய்து கொடுக்கறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. எல்லாவற்றையுமே அவுட் சோர்ஸ் பண்றாங்க. ஓட்டிங்கை மட்டும் அவுட் சோர்ஸ் பண்ண முடியுமா? அதை மக்கள் தான் வந்து ஓட்டு போடணும், என்ன செய்ய எப்படி ஓட்டு போடுறாங்கிறத பார்க்கலாம். மற்றபடி அந்த சிறப்பு பொதுக்குழுல பெரிய அளவுல எதுவும் இல்லை. பழைய பாணி தான் அப்படியே இருக்குது. பேச்சுல பெரிய அளவுல டெப்த் எதுவும் கிடையாது, ஆழமான பொருள் எதுவும் கிடையாது, மக்களுக்கு தேவையான கருத்துக்களும் எதுவும் இல்லை. திமுக மீது வசைபாடுதல் அப்படிங்கிறத தவிர வேறு எந்த விதமான அணுகுமுறையும் தவேகாவிடம் இருப்பதாக தெரியவில்லை. பார்க்கலாம் இனி என்னென்ன மாதிரி டெவலப் ஆகுது. ரொம்ப நன்றி, வணக்கம்.